Hi friends, welcome to Bhuvana's cooking club. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட் குழி பணியாரம் தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு செவ்வாழை பழத்தை எடுத்து நல்லா மேஷ் பண்ணிக்கிட்டேன். அது கூட வந்து 2 கப்பு மைதா சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி மைதா சேர்த்திருக்கேன். உங்களுக்கு மைதா வேண்டான்னா நீங்கள் வந்து வீட் ஃப்ளேவர் சேர்த்திக்கலாம். ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்திக்கலாம். ஒரு கப் வந்து நான் நாட்டு சக்கரை சேர்த்திருக்கேன். எந்த கப்பில் வந்து மைதா மெஷர்மெண்ட் பண்ணணுமோ அதே கப்பில் வந்து ஒரு கப் நாட்டு சக்கரை சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் நாட்டு சக்கரை கலந்துருக்குறோம், ரொம்ப லிக்விடாக இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இதை கலந்து எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டுறலாம். இப்போ நம்மளோட பேட்டர் வந்து தயாராகிடுச்சு.
இருந்துச்சுன்னு நினச்சேன், ஆரம்பிச்சிருச்சா?
பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு குழியிலையும் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சுருக்கிற மாவை எடுத்து இதில் வந்து முக்கால் குழிக்கு வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறங்காட்டி நான் இன்றைக்கி வந்து இதில் சோடா மாவு கலக்கலை. மூடி போட்டு சிம்மிலேயே ஒரு 5 மினிட்ஸ் வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ வந்து மெதுவாக இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கமும் ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து குக் ஆகட்டும். அவ்வளவுதான். ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட சுவையான ஸ்வீட் பணியாரம் தயாராகிடுச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். புவனாஸ் குக்கிங் கிளப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye. இது மாதிரி வேறு என்ன டிஷ் ட்ரை பண்ணலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.